அண்ணாமலைஜி கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, அந்த 15 லட்சம் விவகாரம் என்னாச்சுங்க, இன்னும் வரலையே அப்படின்னு. அதுக்கு அவர் பெரும் கோபத்தோட சொல்றாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி பொய்களை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த போறீங்க? மோடிஜி வாயில இருந்து வாசகம் வந்துச்சா உங்களுக்கு தெரியுமா? அதை நிரூபிக்கலன்னா அடுத்த பிரஸ் மீட்ல நீங்க ஏன் பக்கத்துல உட்கார்ந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. इसलिए हमारा निर्णय है, ये दो विदेश से काला धन वापस लाएंगे, उसमें से कुछ परसेंटेज ये जो रेगुलर सैलरी वाले लोग इनकम टैक्स भरते हैं ना, उनको इनाम के रूप में वापस दूंगा அப்படிங்கிறாரு. இதுல தலைவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய நேர்மையாக வரி செலுத்துகின்ற சம்பளதாரர்களுக்கு திருப்பி தருவாரா, வாபஸ் தூங்கா, திருப்பி தருவேன்னு சொல்றாரு. இதுக்கு அண்ணாமலைஜி என்ன பதில் சொல்ல போறாரு? மக்களிடம் மன்னிப்பு கேட்க நீங்க தயாரா? இப்போ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி மக்களை போய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? இந்த பிழைப்ப பிழைக்கத்தான் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்தீங்களா?
அடுத்து மருத்துவ பாசறை பொறுப்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள்.
ஏன் வேண்டும் தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசியல்? நாடு விடுதலை பெற்று நம் தமிழ் தாத்தன் பெருந்தலைவர் காமராசருக்கு பிறகு இந்த தமிழ் மண்ணை நல்ல ஒரு மான தமிழன் ஆளவில்லை என்பது நம் கால கொடுமை. இந்த தமிழ் மண்ணை நல்ல ஒரு மான தமிழன் ஆண்டிருந்தால் நம் நிலவளம், நீர்வளம், கனிம வளம், காட்டு வளம், கடல் வளம் போன்ற வளங்கள் பாதுகாக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவது தடுக்கப்பட்டிருக்கும். நம் கலை, இலக்கிய, பண்பாடு, வரலாறு மீட்கப்பட்டிருக்கும். ஆம், இந்த கனவு நனவாக செந்தமிழ் நாட்டில் செந்தமிழன் ஆட்சி வளர வேண்டும். அதாவது பாருக்கே வீரத்தை சொன்ன ஒரு இனக்கூட்டத்தை இன்னைக்கு பாருக்கு முன்னால நிக்க வச்சிருக்காங்க. இதனால வீட்டுக்கு ஒரு விதவை திட்டத்தை தான் இந்த ஆட்சியாளர்கள் சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என் உயிருக்கினிய தமிழ் சொந்தங்களே, நம்ம முன்னாடி இருக்க தீய சக்தி என்ன தெரியுமா? இவர்கள்தான். அழிந்து போன அதிமுக, காணாமல் போன தேமுதிக, படுத்துவிட்ட பாமக, விழுந்துவிட்ட விசிக, செத்து போன காங்கிரஸ் மற்றும் பல தத்திகளை வைத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக. இவர்களை அழித்தொழித்து துடைத்தெறியும் வரை நாம் ஓயக்கூடாது. அடுத்து நம் தமிழக மண்ணுக்கு தேவையற்ற தேசிய கட்சிகள். என் மண் என் மக்கள் என்ற கோஷத்தோடு சிலர் வருவார்கள். அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம், என் மண் என் கச்சத்தீவு, கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லையேல் பொறுப்பை எங்களிடமே விடு. மீண்டும் வேண்டும் மோடி என்பார்கள். நாங்கள் சொல்கிறோம், வேண்டாம் வேண்டாம் மோடி, மீறி வந்தால் மணிப்பூர் மாடல் வரும் நம்மை தேடி.
கருத்தியலால் வெல்ல முடியாத இவர்கள் கலவரத்தால் வென்றுவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலவரத்தால் வெல்ல இது என்ன வடநாடா? சீமானின் புலிகள் உழவும் தமிழ்நாடு. 2014 இவங்க ஆட்சிக்கு வந்ததே பொய்களை குறித்தா ஐயா மோடி. இப்ப அவர் ஒரு பொய் வாக்குறுதியை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்காருன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுல ஒரு சுவாரஸ்யமான பொய் வாக்குறுதியை இப்ப அவர் மொழியிலேயே சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஹிந்தில काला धन वापस आना चाहिए, ये चोर लुटेरों से एक एक रुपया वापस लेना चाहिए, இப்படியே சொல்லிட்டு வந்து हिंदुस्तान की एक एक गरीब आदमी को 15-20 लाख रुपया ये भी मिल जाएगा. ஐயா என்ன சொல்றாருன்னா, கருப்பு பணத்தை திரும்ப எடுத்துட்டு வரணுமா? இந்த திருட்டு கொள்ளைக்காரர்களிடம் வந்து கருப்பு பணத்தை எடுத்துட்டு வரணுமா? அப்படி எடுத்துட்டு வந்த பணத்தை எடுத்துட்டு வந்தோம்னா இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஏழைக்கும் 15ல இருந்து 20 லட்சம் வரை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது சம்பந்தமா அண்ணாமலைஜி கிட்ட ஒரு செய்தியாளர் கேக்குறாரு, அந்த 15 லட்சம் விவகாரம் என்னாச்சுங்க, இன்னும் வரலையே அப்படின்னு. அதுக்கு அவர் பெரும் கோவத்தோட சொல்றாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி பொய்களை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த போறீங்க? மோடிஜி வாயிலிருந்து இந்த வாசகம் வந்துச்சா உங்களுக்கு தெரியுமா? அதை நிரூபிக்கலைன்னா அடுத்த பிரஸ் மீட்ல நீங்க ஏன் பக்கத்துல உட்காந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்களோட வாதம் என்ன தெரியுமா? கிடைக்கும் தான் சொன்னாங்களா, 15ல இருந்து 20 லட்சம் கிடைக்கும் தான் சொன்னாங்களா, கொடுப்போம் வங்கி கணக்குல செலுத்துவோம்னு சொல்லலையா. சரி, அதே சமயத்துல வேற ஒரு தேர்தல் 2013-14 தேர்தல்ல வேற ஒரு இடத்துல ஐயா மோடி சொன்ன வாக்குறுதியை இப்ப நீங்க கேளுங்க.
और इसलिए हमारा निर्णय है, और इसलिए हमारा निर्णय है कि विदेश से जो काला धन वापस लाएंगे।
கேட்கல, நான் சொல்றேன். इसलिए हमारा निर्णय है, ये दो विदेश से काला धन वापस लाएंगे, उसमें से 15 से 20, उसमें से कुछ परसेंटेज ये जो रेगुलर सैलरी वाले लोग इनकम टैक्स भरते हैं ना, उनको इनाम के रूप में वापस दूंगा அப்படிங்கிறாரு. இதுல தலைவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? கருப்பு, அதே கதை தான், கருப்பு பணத்தை மீட்டு எடுத்துட்டு வருவோம். அப்படி மீட்டு எடுத்துட்டு வந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம், குச் பர்சன்டேஜ், குறிப்பிட்ட சதவீதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நேர்மையாக வரி செலுத்துகின்ற சம்பளதாரர்களுக்கு திருப்பி தருவாரா, வாபஸ் தூங்கா, திருப்பி தருவேன்னு சொல்றாரு. இது அண்ணாமலைஜி என்ன பதில் சொல்ல போறாரு? மக்களிடம் மன்னிப்பு கேட்க நீங்க தயாரா? இப்போ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே மாதிரி மக்களை போய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? இந்த பிழைப்ப பிழைக்கத்தான் IPS படிச்சுட்டு வந்தீங்களா?
ஆக இப்படிப்பட்ட ஒரு இனத்திற்காகவே அன்று நம் புரட்சி பாவலன் பாடியதுதான், நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய், குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோடு போயிற்று கொட்டடா முரசு, நறுமண சோலையில் நரி புக விடமாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய், வெறி கொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசு என்ற வரிகளுக்கேற்ப புரட்சி எப்பொழுதும் வெல்லும், நாளை தேர்தல் வெற்றி அதை சொல்லும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.